திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள்மிகு முக்கண்ணி அம்மை உடனாய முக்கண்ணப்பர் திருவடிகள் ஈரோடு திருமுறைக்கழகம் தொண்டசீர்பரவுவார் திருவடிகள் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. இல்லை.
அன்பிற்கினிய அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு பௌர்ணமியை முன்னிட்டு அருள் தரும் முக்கண்ணி அம்மையின் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. அனைவரும் கண்டு திருவருளும் குருவருளும் பெற வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற
சீரபிராமியந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே.
உதிக்கின்ற செங்கதிருச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது மலர்கமலை
துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழித்துணையே.
துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்பூம்
கனையும் கரும்பும் சிலையமென் பாசாங்குசமும் கையில் அனையும் திரிபுர சுந்தரி யாவரும் அறிந்தனமே.
அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி.
பிரிந்தே நின் நண்பர் பெருமை என்னாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகக் குரவாய மனிதரையே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமழமே கொன்றைவார் சடைமேல்.
பனிதரும் திங்களும் பாம்பும் பகருதியும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்திய நாளும் பொருந்துகவே.
பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணிவார் சடையோன்.
அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே.
சென்னியதுன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே.
முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பன்னியதென்று முன் பரமாகம பத்தியதே.
ததியுருமத்தில் சுழலும் என் ஆவி தளர்விளதோர் கதியுறும் வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும்.
மதியுருவேணி மகிழ்நனும் மானுமாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்தூரனான சுந்தரியே.
சுந்தரியந்தை துணவியன் பாச தொடர எல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல்.
அந்தரி நீலி அழியாத கன்னிகை யாரணன் தோள் சுந்தரிகை தலத்தால் மலத்தால் என் கருத்தனவே.
கருத்தன எந்தை தன் கண்ணன் வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாழழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர்.
திருத்தன பாரமும் மாரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன்னிற்கவே.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாளெழுதாமறையின்.
ஒன்றும் மறுபொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தியானந்தமே.
ஆனந்தமாயன் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும்.
தானந்தமான சரணாரவிந்த தவள நிற கானந்தமாடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே.
கண்ணியதுன் புகழ் கற்பதுன் நாமம் கசிந்து பத்தி பன்னியதுன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா.
நன்னியதுன்னை நயந்தோரவயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏதன்னம்மே புவியேலையும் பூத்தவளே.
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு.
மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவரானவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே.
பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டினின் தன்னலியே.
தன்னழிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர் தம்.
விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொல் பரிமலையாமலை பைங்கிளியே.
கிழியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே என்னில் ஒன்றுமில்லா.
வெளியே வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அழியேன் அறிவளவார்கலவானது அதிசயமே.
அதிசயமான வடிவுடையாளரவிந்தமெல்லாம் துதிசய ஆனன சுந்தரவள்ளி துணையிறுதி.
பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயமாக வன்றோவமபாகத்தை வவ்வியதே.
ஒவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே.
அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமுமாகி வந்து செல்விய காலனன் மேல் வரும்போது வெளி நிற்கவே.
விழி நின்ற நின் திருமேனியை பார்த்தேன் விழியும் நெஞ்சும் கழி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே.
தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைப்பவளே.
உரைகின்ற நின் திரு கோயிலில் நின் கள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம்.
நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ மறைகின்ற வாரதியோ புரணாசல மங்களையே.
மங்களை செங்கலசம் முலையாள் மலையாள் வருண சங்களை செங்கை சகல கலாமயில் தாவு கங்கை.
புங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாளுடையாள் பிங்களி நீலிசையால் வெளியால் பசும் வெண்கொடியே.
கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பணிமாலிமய.
பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்துங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே.
கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாதென்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பே வியன் மூவுலகுக்கு.
புள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அழியா என் கண்மணியே.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு.
பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே.
பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும்.
அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்றேத்துவனே.
ஏத்தும் அடியவர் ஈரேல் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு. சாத்தும் குழலனங்கே மனம் நாறும் நின் தாளிணைக்கென் நாத்தங்கு புன்மொழியேறியவாறு நகையுடைத்தே. உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் முறுக்கும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியனக்கே. அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருளேதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என் நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகம் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமுமாக திகழும் பரா சத்தியும் சத்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார். முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தாரினி எண்ணுதற்கு. சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனெனின் பாதம் என்னும் வாச கமலம் தலைமேல் வலியவை தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இழைக்கும் வினை வழியே ஆடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்தஞ்சலென்பாயத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலையாமலை கோமளையே உழைக்கும் பொழுதுன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே வந்தே சரணம் புகும் அடியார்க்கே வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கள் பருமணியாகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் மலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கள் பசுவின் மனம் நறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவாயன் நிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்க கடலுள் வெங்கண் பணியனை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி நிற்கும் முந்தன் அருளேது அறிகின்றிலே நம்புயத்தனத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலமன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு தெற்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவழ கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவழ திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவழ பொருது துடையிடை துவாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டீரமராவதி ஆளுகைக்கே. ஆளுகை குந்தன் அடி தாமரைகளுண்டந்தகன் பால் மீளுகை குந்தன் விழியின் கடையுண்டு மேலிவற்றின் மூழுகை கென்குறை நின்குறையே அன்று முப்புறங்கள் மாளுகை கம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாழ்நுதலே. வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே.
புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து நம்மடியார்கள் நடுவிருக்க பண்ணினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே.
இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இழகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறையவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பணிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்ச பாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துரமேனியல் தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறையவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவளெங்கள் சங்கரனார்மனை மங்களமாம் அவளே அவர் தம கண்ணையுமாயின் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இரவியுமாம். துவளேன் இனியொரு தெய்வமுண்டாகமை தொண்டு செய்தேன். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்த இச்சையே பண்டு செய்தாருடரோ இழரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தாலது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கையன்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதிதன்றே புது நஞ்சையுண்டு. கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்து பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் படி என்று விள்ளும் படி என்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூடும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடை முடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை பொது இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வழக்கை அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்தஞ்சலென்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி கைகை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாது நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கியன்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரணமக்கே. அரணம் பொருளென்றருள் ஒன்றில்லாத அசுரர் தங்கள் முரணன்றழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பிறை முடித்த ஐயன் திருமணையாளடி தாமரை கண்பு முன்பு செய்யும் தவமுடையார் குழவாகி சின்னங்களே. சின்னம் சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்து கண்ணங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னம் தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவரேல் நித்தம் நீடு தவம். கல்லாமை கற்ற கயவர் தம் பாலொரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்றது அந்நாளகமகிழானந்த வல்லி அருமறைக்கு. முன்னாள் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் முன்னினும் வேண்டுவதொன்றில்லையே. ஒன்றாயரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகம் எங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீக்கி நிற்பாள் எந்த நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்று புரிகின்றவாயிப் பொருளறிவார் அன்றாளையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே.
ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. அருணாம்புயத்தாம் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயத்தும் முலை தையல் நல்லாள் தகை சேர்நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் காராம்புயமும் சரணாம்புயமும் அல்லார்கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பெரிதில்லை இதல்லதென்றுன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சும் அம்பும் மிக்கலராக நின்றாயறியாரெனினும் பஞ்சு அஞ்சும் மெல்லடியாரடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல்லினியாய் பணி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடமொரு நாலினும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஆத்தாழை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாழை மாதுளம் பூநிறத்தாழை புவியடங்க காத்தாழை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாழை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் முக்கண்ணியம்மை உடனாய முக்கண்ணப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஈரோடு திருமுறைக்கழகம் தொண்டசீர் பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள்.